வணக்கம். இன்னைக்கு மார்கழி மாதம் மூன்றாவது நாள். மாணிக்க வாசகர் எப்படி பாடியிருக்காருன்னு பாப்போமா? முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பழவடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மைதீர் தாட்கொண்டார் பொல்லாதோ எத்தோ நீ நண்புடைமை எல்லோம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய் அப்படின்னு ரொம்ப அழகா பாடியிருக்கார். இந்த பாவை நோம்பு நோக்கிற பெண்கள்லாம் என்ன பண்றாங்க, தன்னுடைய தோழி அழைக்கிறதுக்காக போறாங்க. அவ நல்லா உள்ள படுத்து தூங்கிட்டு இருக்கா. வாசல்ல போய் நின்னு இந்த பாவை பெண்கள் எல்லாம் கூப்பிடுறாங்க அந்த தோழிய. எப்படி தெரியுமா? அழகான முத்து போன்ற வெண்மையான பற்களை உடைய பெண்ணே, நேத்து என்ன சொன்னேங்கிறத மறந்துட்டியா? நான் தான் முதல்ல வந்து என்னுடைய அப்பன் ஈசனை, எனக்கு அன்பானவனை, எனக்கு எல்லாமுமா இருக்கிறவனை, தகப்பன் சாமியை வணங்குவதற்கு நான் தான் முதல்ல கிளம்பி வருவேன்னு நீ சொன்ன இல்ல. ஆனா இன்னைக்கு அப்படியெல்லாம் வராம படுத்து தூங்கிட்டு இருக்க. அப்படியெல்லாம் உருகி உருகி எம்பெருமான பத்தி நீ நேத்து பேசும்போது உன் வாயில இருந்து வழுந்த எச்சில நான் பார்த்தேன். அவ்வளவு பக்தி உன்கிட்ட இருந்தது, அவ்வளவு அன்பு இருந்தது. அதெல்லாம் இப்ப எங்க போச்சு? படுத்து தூங்க போயிட்டியா? இன்னும் எந்திரிச்சு வரலையா அப்படின்னு பாவை நோம்பு நோக்கிற பெண்கள் எல்லாம் அப்படி விளையாட்டா கிள்ளி அந்த தோழிய தட்டி எழுப்புறாங்க. அப்ப அந்த தோழிக்கு கோபம் வந்துட்டுது. உடனே உள்ள இருந்து குரல் கொடுக்கிறா. கோபம் வந்துட்டது இல்லையா? அப்ப கோபத்துல கேக்குறா, ஆமா ஆமா, நீங்கள்லாம் இறைவனுடைய நாமத்தை பேசக்கூடிய பழைய அடியவர்கள், உங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்கு, விரதத்துல நிறைய அனுபவம் இருக்கு. நானும் பக்திக்கு புதுசா இன்னைக்கு வந்தவ, எனக்கு விரதத்துல அந்த அளவுக்கு அனுபவம் இல்ல. அதனால நான் செய்யற சின்ன சின்ன தப்பெல்லாம் நீங்க பொறுத்து அருளக்கூடாதா? இப்படிதான் என்ன கேலி பண்ணணுமா அப்படின்னு கோபத்துல கேக்குறா. உடனே வெளியில இருக்கிற அத்தனை பெண்களுக்கும் ஐயோ நம்ம தோழி கோச்சுக்கிட்டா போலயே அப்படின்னு அவளை சமாதானப்படுத்துறதுக்காக சொல்றாங்க. நீ ஒன்றும் தப்பா நினைக்காத, நமக்குள்ள என்ன பழைய அடியவர்கள் புதிய அடியவர்கள் என்கிற பாகுபாடு, இறைவன் முன்னாடி எல்லாரும் சமம் தானே. நேத்து நீ எம்பெருமானுடைய பெருமைகளை எல்லாம் நாமங்களை எல்லாம் பேசும்போது உன் முகத்தில் இருந்து தெளிந்த அன்பை பார்த்தேன், உன்னுடைய பேச்சுல இருந்த பக்தியை பார்த்தேன், நீ எம்பெருமானுடைய நாமத்தை சொல்லும் போது உன் வாயில் இருந்து வழிந்த எச்சலை பார்த்தேன், உங்ககிட்ட அவ்வளவு பக்தி இருந்தது. அந்த பக்திக்கு முன்னாடி அன்புக்கு முன்னாடி இறைவன் வந்து தலைவணங்கி நிற்பான் இல்லையா? அவ்வளவு கருணை உள்ள கொண்டவன் அல்லவா நம்முடைய எம்பெருமான். அதனால நமக்குள்ள இந்த பாகுபாடெல்லாம் வேண்டாம். நம்ம மனம் தூய்மையா இருந்தாலே போதும், நம்ம மனசுல அன்பு இருந்தாலே போதும், இறைவன் நமக்கு நேர்ல வந்து காட்சி தருவார். அப்படிப்பட்ட எம்பெருமானுடைய நாமங்களை எல்லாம் சொல்லி சொல்லி அவரை சேவிக்கணும் இல்லையா? அதனால தூங்காம சீக்கிரம் கிளம்பி வான்னு ரொம்ப அழகா சமாதானமும் படுத்தி நோம்புனுடைய பெருமையும் சொல்லி எம்பெருமானுடைய பெருமையும் சொல்லி ரொம்ப அழகா பெண்கள்லாம் சேர்ந்து தன்னுடைய தோழிய அழகா அழைக்கிற மாதிரி பாடி இருக்கார் மாணிக்க வாசகர். இப்படி நீங்களும் மிக சிறப்பா எம்பெருமானுடைய நாமங்களை சொல்லி இறைவன் அருளை பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.